இந்த ஆண்டு பள்ளியில் மட்டுமல்லாமல் வெளியிடங்களிலும் சென்று சிறப்பாக தன்னுடைய தற்காப்பு கலைகளை சிறப்பாக செய்து வரும் மாணவர்களை கண்டிப்பாக பள்ளி ஆண்டு விழாவில் பாராட்ட வேண்டும் என்று அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க முகமது அக்மல் 7ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் சிலம்பம் பயிற்சியில் கலந்து கொண்டு பரிசு பெற்று வந்துள்ளான். அவனை மேடைக்கு அழைக்கின்றோம். முகமது அக்மல் கொண்டு சிறப்பான பரிசுகளை பெற்று வந்துள்ளான் சிலம்பம் பயிற்சியில். அதே போல உங்களுடைய பிள்ளைகளையும் ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நல்ல பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முகமது அர்பான், அர்பானா நீ? அர்ஃபான். அடுத்தது நவாப் ஷரீப், 4ஆம் வகுப்பு. நல்ல பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வகுப்பு படிக்கும் நவாப் ஷெரீப் அவர்களையும் அவருடைய பெற்றோரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தது யுவஸ்டி தயார் நிலையில் இருக்கவும். 8ஆம் வகுப்பு யுவஸ்டி. 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி யுவஸ்டி. அடுத்து ஜே வெற்றி செல்வன். யுவஸ்டி வாங்க.
தனித்திறமை கராத்தே, சிலம்பம் போன்றவற்றில் வந்து மாநில அளவில் இந்தியா ஃபுல்லாக வந்திருக்கிற ஸ்டேட்டில் இருக்கிற மாணவர்களோட போட்டி போட்டு ஜெயிச்சு வந்திருக்காங்க. அவங்களோட தன்னம்பிக்கை உழைப்பிற்காக தான் இந்த அங்கீகாரம் கொடுக்குறோம். அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
அடுத்து ஜே வெற்றி செல்வன். அடுத்து ஜே வெற்றி செல்வன். இவன் தனிநபர் நடிப்பு பிரிவில் மாநில அளவில் திருப்பூரில் நடந்த போட்டியில் கலந்து கொண்டு ஒரே ஒரு மார்க்கு வித்தியாசத்தில் தான் வந்து முதல் வெற்றி வாய்ப்பை இழந்தான். ஒரே ஒரு மார்க் வித்தியாசத்தில். இல்லைன்னா தமிழ்நாடு அளவில் முதல் மாணவனாக வந்து திகழ்ந்திருப்போம். நல்ல பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஹரீஷ் தயார் நிலையில் இருக்கவும்.
பேரண்ட் வந்துக்கிறாங்களா? ஹரீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இவரும் மாநில அளவில் நடந்த போட்டி, திருப்பூரில் நடந்த போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பான தன்னுடைய பங்களிப்பை அளித்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இங்க பேசாதன்னு சொன்னேன். அடுத்து யஷ்வந்த், 7ஆம் வகுப்பு யஷ்வந்த் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவங்க வந்து வேலூர் மாவட்ட அளவில் நடந்த போட்டியில் வந்து இரண்டாவது பரிசை வந்து பெற்றாங்க, வேலூர் மாவட்ட அளவில் நடந்த போட்டியில். அடுத்தது ராபியா பஸ்ரி தயார் நிலையில் இருக்கவும். அவங்களுடைய பேரண்ட் எங்கிறாங்க? அந்த பக்கம், இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் ஈஸியாக வந்துடலாம், சீக்கிரம் வாங்க. அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கூப்பிடுறேன். அடுத்ததாக அக்ஸிலியம் பள்ளியில் படிக்கும் உஸ்னா என்கின்ற மாணவி சிலம்பம் போட்டியம்மா கராத்தேவில் சென்று சிறப்பான ஒரு பதக்கத்தை பெற்றுள்ளார். அவருடைய பெற்றோரை மேடைக்கு அழைக்கின்றோம். எப்பள்ளியில் படித்தாலும் திறமை உள்ள மாணவர்களை நம்முடைய அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பாராட்டுவதில் சிறந்தவராக உள்ளார். பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தயானா முகமது தயான், உங்க பேரண்ட் எங்க? படிக்கும் போது மாநில அளவில் தனிநபர் நடிப்பு பிரிவில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சென்ற 2 மாதத்திற்கு முன்பு டிசம்பர் மாதம் கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோடு அவரே மாணவர்களோடு சென்று சிங்கப்பூரில் ஒரு வாரம் அவர்களுக்கு சுற்றுலா வாய்ப்பு பார்ப்பதற்கு, சிங்கப்பூரை பார்ப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி எல்லா வசதியும் அரசாங்க செலவிலேயே நடைபெற்றது. கூடவே நம்முடைய கல்வி அமைச்சரும் போனார். அதுதான் அங்கே வந்து ஹைலைட். பெரும்பாலும் யாரும் போக மாட்டாங்க. இந்த ஆண்டு கல்வி அமைச்சரே கூட போயிட்டு மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுத்தார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக எப்பவுமே நம்முடைய பள்ளியில் ஒரு பழக்கம் உண்டு.
நம்முடைய வேலூர் நகர் பகுதியில் எந்த ஆசிரியர் ஓய்வு பெற்றாலும் தன்னுடைய பணி நிறைவு பெற்றாலும் அவங்கள கூப்பிட்டு நம்ம ஆண்டு விழாலேயோ அல்லது வேறு ஏதாவது நிகழ்வுலையோ பாராட்டுவது உண்டு. அந்த வகையில் ஆசிரியர் பேரினத்திற்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே இழந்து இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறாருன்னு பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைச்சி இன்னைக்கு வந்து தன்னுடைய பணியை வந்து நிறைவு செஞ்சிருக்கிறாரு. நம்முடைய அண்மையில் இருக்கின்ற சுக்கையா வாத்தியார் தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அண்ணன் சாலமோன் சுரேஷ் பாபு கடுமையான உழைப்புக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு இது மாதிரி ஆயிருக்கிறாரு. அவரை நம்ம பள்ளியின் சார்பாக பாராட்டுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றோம். ஆசிரியர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், மேடம் காஞ்சனா மேடம் அனைவரும் வந்து அவருக்கு ஒரு சிறப்பான மரியாதை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வேலூர் நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழிகாட்டி, மென்டார் எல்லாருமே இருந்தது வந்து சாலமன் சார் அவர் தான். யாருக்கு என்ன டவுட் இருந்தாலும், மாணவர்கள் விஷயமா இருந்தாலும் சரி, ஆசிரியர் விஷயமா இருந்தாலும் மிக சிறப்பான வழிகாட்டுதலை ஒத்துழைப்பு அளித்திருந்தார். அவர்களுக்கு பணி இந்த மாதத்தோட பணி நிறைவு பெற்றுள்ளார். அவருடைய பணியினை வாழ்த்தியும் பாராட்டியும் ஓய்வு காலம் சிறப்பாக அமையவும் இறைவனை பிரார்த்தித்து நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைமை ஆசிரியர்களுடைய ஒரு சில வாழ்த்துரை.
அம்பேத்கர் பள்ளியானது எனக்கு ஒரு குடும்பம் போன்றது. இன்று மட்டுமல்ல, இதுக்கு முன்பதாக எத்தனையோ தலைமை ஆசிரியர் இருந்திருக்காங்க. நான் ஒரு அசோசியேஷன் செக்ரட்டரி என்ற முறையில் அல்ல, அனைவருமே ஒரு குடும்பம் என்ற காரணத்தால் அடிக்கடி இந்த பள்ளிக்கு நான் வருவேன். இதை ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னாக்கா, நான் ஓய்வு பெற்று முதன் முதலாக என்னை பாராட்டுவது இந்த இடம். என்னை இதுவரையில் எங்கேயுமே யாரும் எந்த பாராட்டு விழா வைக்கலை. இந்த பள்ளியில் எனக்கு முதன் முதலாக ஒரு பாராட்டு விழா ஏற்படுத்தி கொடுத்த தலைமை ஆசிரியருக்கும் என்னுடைய அருமை தம்பி மோகனுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை கூறி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரினுடைய மேயர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கு வருவதற்கு வழி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மேயர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாநகராட்சி பள்ளி நடுநிலைப்பள்ளி அம்பேத்கர் நகர் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பேசாத டை உட்காருங்க. அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திருமதி காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நம்முடைய மேயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கின்றார். பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கைத்தட்டல் பத்தல, இன்னும் நல்ல பலத்த கைத்தட்டல் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தர்மகர்த்தா அண்ணன் விஜயரங்கன் அவர்களுக்கு பொன்னாடை வள மையத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் அவர்கள் வந்துள்ளார். திரு சுரேஷ் அவர்கள் வந்துள்ளார். அவர்களுக்கு பள்ளியின் தலைமை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நாள் நம்முடைய மாநகரமான டாக்டர் அம்பேத்கர் நகரில் ஆண்டு விழா கொண்டாடப்படும் இந்த பள்ளி மிகவும் பெருமை வாய்ந்தது. இந்த விழாவிற்கு எங்களை அழைத்ததற்கு முதற்கண் நன்றியை ஆசிரியர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு கூட இந்த பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கும் எங்கள் மாண்புமிகு மதிப்புக்குரிய மேயர் அவர்களும் வருக வருக என்று ஊர் மக்களின் சார்பாகவும் ஆசிரியர்களின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டது போல 1931இல் திண்ணைப்பள்ளியாக தொடங்கப்பட்டு 1950இல் தொடக்கப்பள்ளியாக ஆரம்பிக்கப்பட்டது. 1950இல் அப்போதைய முதல்வர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் மேற்பார்வையில் புதிய கட்டடம் கட்டப்பட்டு சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வந்தது. சென்ற ஆண்டு இந்த பள்ளி வடஆற்காடு மாவட்டத்தில் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இது பெரிய நாம் இந்த பகுதி மக்களெல்லாம் செய்த பாக்கியம். ஏன்னா இங்கே இருக்கிற பள்ளியில் தான் இங்கிருந்து பேராசிரியர்களும் ஆசிரியர்களும் மருத்துவர்களும் மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்த பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனுப்பிய பெருமை இந்த பள்ளிக்கு சாரும்.
நான் வெற்றி பெற்ற முதல் இங்கு வந்தபோது தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் இந்த பள்ளி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுள்ளது, எந்த அடிப்படை வசதியிலும் கேட்டாங்க. இதை ஒவ்வொன்றாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏழை பங்காளன் அண்ணன் கார்த்திகேயன் அண்ணனிடம் தெரிவித்தோம். அவர்களும் இதற்கு மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டும் எங்களுடைய மதிப்புக்குரிய மேயர் அவர்களும் கேட்ட உடனே 23.50 லட்சத்தில் புதிய வகுப்பறை கட்ட அனுமதி வழங்கினார். கட்டி முடிக்கப்பட்டுள்ளது, திறக்கும் துறையில் உள்ளது. அதற்காக அவர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு கூட சத்துணவு கூடம் 10 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இதற்கும் அவர்கள் தான் இசைந்துள்ளார்கள். இதற்காக மிகப்பெரிய நன்றி அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இன்னொரு கோரிக்கை, அந்த பில்டிங்கு பழுதடைந்து உள்ளது, பக்கத்தில் ஒரு பில்டிங் இடம் காலியாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு வகுப்பறை கட்டி கொடுன்னு சொல்லிட்டு எங்கள் பகுதி மக்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் மாண்புமிகு மேயர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். எந்த நேரத்திலும் நாங்கள் எது கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்வதில்லை. நீங்கள் கொடுங்கண்ணா, லெட்டர் கொடுங்க, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆவணம் செய்கிறாங்க மதிப்புக்குரிய மேயர் அவர்கள். அவர்களுக்கு என்றென்றும் இந்த பகுதியும் நாங்களும் கடன்பட்டு உள்ளோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவர் செய்த நல்காரியங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அதோடு இங்கே எப்போ வந்தாலும் எனக்கு பூஸ்ட் மாதிரி ஆயிடுது. ஏன்னா பேரண்ட்ஸு குழந்தைகளை விட பேரண்ட்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்கம்மா. அதுவும் இது குறிப்பாக இஸ்லாமிய சகோதரிகள் உங்களால் மறக்கவே முடியாது. ஏன்னா இஸ்லாமியத்தில் வந்து படிப்பறிவு சாரம் அதிகமாக அனுப்புறதுல பள்ளிக்குன்னுவாங்க. ஆனால் எங்கள் பகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு தான் அதிகமாக கல்விக்கு முக்கியத்துவம் தராங்க. இதற்காக எனக்கு ரொம்ப மன சந்தோஷம். இப்போ 5-6 குழந்தைங்க ஸ்டேட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் அவார்டெலாம் வாங்கிட்டு வந்தாங்க. நீங்கள் நினச்சா மொத்த பேரும் வாங்கலாம். அந்த திறமை இந்த பகுதியில் மக்களுக்கு அதிகமாக இருக்குது, குழந்தைகள் அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு எப்போ ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. இது சப்போர்ட் பண்ண தாய்மார்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.